ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. மலையூரான் இன்றைக்கி இறந்துட்டான். எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. காலையிலேருந்தே மைண்ட் அப்செட்டு. ஆக்சுவலாக இவன் வந்து ரொம்ப வாழ ஆசைப்பட்டான், ரொம்ப ட்ரை பண்ணான், ரொம்ப முடியாதோடு நடக்க ஆரம்பித்தான், சாப்பிட ட்ரை பண்ணான், சாப்பிட முடியலனாலும் சாப்பிட ட்ரை பண்ணான், நடக்க ட்ரை பண்ணான். ஸோ எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணான். இவனுக்கு ஒரு நாலஞ்சு வயசு தான் இருக்கும்னு டாக்டர் சொன்னாங்க. பட் எவ்வளோ நடக்க முயற்சி பண்ணான். ஆனால் எல்லாத்துக்கும் மிஞ்சின சக்தி கடவுள் ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா? நான் என்ன தான் முயற்சி பண்ணாலும், அவன் என்ன தான் முயற்சி பண்ணாலும் கடவுள் கூப்பிட்றப்ப அவன் போய் தானே ஆகணும். ரொம்ப கஷ்டப்பட்டான் பாவம். கேன்சர்னால் பிறப்புறுப்பில் வந்து ப்ளட்டு லாஸ் ஆகிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. கேன்சர் ஊசி ஒரு ஊசி தான் போட்டோம். எப்போவுமே வந்து ரெண்டாவது ஊசிக்கு தான் டவுன் ஆவாங்க. ஆல்ரெடி இவன் உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால ஃபஸ்ட்டு ஊசியை அவனால் அக்செப்ட் பண்ண முடியலை. மெடிக்கல் ரீதியாக அவனுக்கு ஒத்துக்கலையா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணோம். டெய்லி காலையிலையும் சாயங்காலம் வந்து ட்ரிப்ஸு போட்டோம். அவன் சாப்பிட்ற வரைக்கும் ட்ரிப்ஸு போட்டோம். ஒரு டூ டேஸ் கண்டினியூவாக ட்ரிப்ஸு போட்டோம். சாப்பிட ஆரம்பித்தான், சாப்பிட்டான். அதுக்கப்புறம் நான் சூப்பு இதெல்லாம் கொண்டே ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு வந்து அவனுக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமாயிருச்சு, நூற்றி நாலு டிகிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் ட்ரிப்ஸு போட்டுட்டு அவனை கொஞ்ச நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போய் நடக்க வச்சுட்டு தான் விட்டுட்டு வந்தேன். சேஃபாக கொண்டு போய் உள்ளே படுக்கையெல்லாம் நல்லா நீட்டாக விரித்து, ஃபீவர் இருந்ததுனால கீழே அவனுக்கு துணியெல்லாம் போட்டு விரித்து நல்லா படுக்க வச்சுட்டு நான் வரும்போது நைட்டு ஒம்போதரை ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சுங்க. காலையில் எந்திரிச்சு இவனுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போனேன். நான் வர்றதுக்காக வெயிட் பண்ணியிருப்பான் போல். நான் போய் வண்டியை நிறுத்தினோன்னே என்னை தலையை தூக்கி பார்த்தான். பார்த்ததுக்கப்புறம் நான் ரெண்டு சிரஞ்சு தண்ணி கொடுத்தேன். என் கையிலே உயிர் போயிடுச்சுங்க. என்னால் மறக்க முடியல, என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியல. வேறு வழி இல்லை. நான் அடுத்த பிள்ளைங்களை பார்க்கணும், அடுத்து எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, நான் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இவன் என்னை இவனோட இழப்பு எனக்கு பெரிய இழப்பு தான். ஏன்னா இவனை என்னால் தாங்கவே முடியல. கருணைக்கு அப்புறம் இவனோட இழப்பு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இவனை கொண்டு போய் நல்லபடியாக அடக்கம் பண்ணிட்டேன். நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. Thank you.